அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வாசிப்பு இயக்க புத்தகம் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம எமிஸ் ஆப்பில் TNSED schools ஆப்பில் ஏற்றணும். எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் நம்மளுடைய ஸ்கூல் லாகின் TNSED schools ஆப்பில் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இந்த பேஜில் இங்கே புதுசாக நமக்கு ஏற்கனவே இருக்க ஆப்ஷன் தான் library இருக்குது இல்லைங்களா? library கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே library மாடியில் ஓப்பன் ஆகும். இதில் வாசிப்பு இயக்கம் புக் லிஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்மளுடைய புத்தகங்களை ஏற்ற போகிறோம். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் வந்து புத்தகங்களோட பேர் வந்து அது டிஃபால்ட்டாக வந்துடுது. ஏன்னா எல்லா ஸ்கூலுக்கும் புத்தகங்கள் என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு அவங்கள லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டு பிரகாரம் என்ன கொடுத்துட்டாங்க அவங்க. இங்கே வந்து நமக்கு ஆப்ஷன் வந்துடுது. அதுலேயே என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், கிரேடு 6 to 12, grade வந்து 1 to 10, அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நமக்கு எத்தனை புக்கை வந்திருக்கு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இன்கேஸ் ப்ரைமரி ஸ்கூலாக இருந்ததுன்னா உங்களுக்கு எத்தனை ஸ்கூல் வந்து எத்தனை புக் வந்திருக்குன்னா தேர்டு வரைக்கும் உள்ள புக் வந்து 21 புக்கு வந்திருக்கணும். அப்புறம் ஃபிஃப்த்துக்கு உண்டான புக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து 22லேருந்து அப் டு 37. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 37 புக், 37 ஹெட்டிங்கில் புக்கு வந்திருக்கணும் ஃபஸ்ட்டு ஸ்பெல்லில் வரும்போது. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து புக்கு நம்பரே கொடுத்து புக் நேமே கொடுத்தாச்சு. இந்த புக்கு நேமில் நமக்கு எத்தனை புத்தகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை மட்டும் நம்ம என்ட்ரி பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1 to 10 இருக்குன்னா செம இனிப்புன்னு ஒரு புக் இருக்குன்னா அந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செக்ஷனுக்கு ஒன்று இருக்கும். இப்போ ஒன்றாவதுக்கு ஒரு செட்டு வந்திருக்கணும், ரெண்டாவதுக்கு ஒரு செட்டு. அப்போ 5 கிளாஸ் இருக்குன்னா நமக்கு இதில் எத்தனை புக்கு வந்திருக்குன்னா 5 புக்கு வந்திருக்கணும். அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா ஸ்கூலுக்கும் புக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை புக்கு வந்திருக்கோ அந்த புக்கை நீங்கள் என்ட்ரி பண்ணி இப்போ 5னா 5 கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட வேண்டியதுதான். நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னே அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். நீங்கள் மறுபடியும் உள்ளே போனீங்கன்னா இங்கே அப்டேட் ஆகிடும். ஸோ இது ஒன் டைம் என்ட்ரி கிடையாது. நீங்கள் எத்தனை டைம்லாம் உங்களுக்கு சம்டைம் புக்கு லேட்டாக வரலாம். அப்போ ஒரு ஒரு ஸ்பெல்லை பிரித்து கொடுத்தாலும் நீங்கள் புக்கை என்ன பண்ணணும், இங்கே என்ட்ரி பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் செட் ஆஃப் புக்கு வந்திருக்கு. ஸோ 53க்கு அப்புறம் உள்ள புக்கெல்லாம் இப்போ வந்துருக்குது. இல்லை 54லேருந்து அம்மாவும் நானும் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லைங்களா, அங்கேருந்து எல்லா புக்கு வந்து உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த செட் ஆஃப் புக்கில் உங்களுக்கு எத்தனை புக்கு வந்திருக்கோ என்ன பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ட்ரி பண்ணலாம். இப்போ இங்கே கிளாஸ் செக்ஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த செக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி புக்கு நம்பர் ஆஃப் புக்கு வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ 3 to 10னா ப்ரைமரி ஸ்கூலில் அந்த இடத்துல எத்தனை வரணும், 3 புக்கு வந்துருக்கணும். 3வது, 4வது, 5வது மூணு புக்கு வந்துருக்கணும். இன்கேஸ் ஒரு மிடில் ஸ்கூல் இருக்குன்னா 6 புக்கு வந்துருக்கணும். 3 to 5க்கு 3 புக்கும், 6 to 8க்கு ஒரு 3 புக்கும், மொத்தம் 6 புக்கு வந்துருக்கணும். ஹை ஸ்கூல்னால் 5 புக்கு வந்துருக்கணும் 6 to 10க்கு. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டுருக்காங்க, இந்த நம்பர் ஆஃப் புக்ஸ் வந்திருக்குன்றதை உறுதிப்படுத்திக்கிங்க.
இந்த புக் லிஸ்ட்டு உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம first set of book பார்த்திங்கன்னா மொத்தம் இங்கே ஒரு 25, இந்த ஹெட்டிங்கில் ஒரு 25, மொத்தம் 53 புக்கு மழைப்பாட்டு வரைக்கும். இதில் அவங்களே கலர் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கோட சைடில் லெஃப்ட் சைடில் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா நுழைனா ப்ளூ கலர் இருக்கும், நடனா எல்லோ கலர், ஓடுனா ரெட் கலர், பறனா வந்து க்ரீன் கலர் இருக்கும், பாடல்களுக்கு வந்து பர்பிள் கலர் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து லெஃப்ட் சைடில் டாப் கார்னரில் சின்னதாக ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக கொடுத்துருக்காங்க. புக்கை நீங்கள் வந்து பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பிரிச்சுட்டு இதை வந்து அந்தந்த கிளாஸில் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்ட் செட் ஆஃப் புக் பாருங்கள். செகண்ட் செட் ஆஃப் புக் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 35, இங்கே ஒரு 35, 70 புக்கு வரும். 70 புக்கு வித்து கலரோடு அங்கேயே இருக்குது. நான் லிஸ்ட்லேயும் கொடுக்குறேன். இங்கே கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 71 இயர்ஸ் வாசிப்பு இயக்க கையேடுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம டேரக்டரோட எலிமெண்ட்ரி அண்டு செகண்டரி நம்ம ஹைஸ்கூலில் ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் டைரக்டர் ப்ரொசீடிங்கோட ஒரு வாசிப்பு கையேடு ஒரு PDF வந்திருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு இந்த பிரிண்டட் மெட்டீரியலும் இந்த புக்கு வரும்போது, செகண்ட் செட் ஆஃப் புக் வரும்போது இந்த கையேடும் வந்துடும். ஸோ இதை பேஸ் பண்ணி எல்லாருமே நம்ம ஸ்கூலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எல்லோரும் அதை வந்து பிள்ளைங்கிட்ட கொடுக்கணும். அதை எப்படி வந்து மேனேஜ் பண்ணணும், அதை எப்படி வந்து செயல்படுத்தணும், எல்லாமே வந்து அந்த கையேடில் இருக்குது. நான் அதையும் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு இதில் கொடுத்துட்றேன். நம்ம யார் யார் என்னென்ன பண்ணணும், ஒரு தலைமை ஆசிரியர் என்ன பண்ணணும், ஆசிரியர் என்ன பண்ணணும், அஃபிஷியல் மானிட்டரிங் அஃபிஷியல் என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே இது கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன கிளாஸுக்கு என்னென்ன கிளார்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Blue, yellow, red, green, purple எல்லாமே அந்த கலர் கொடுத்துட்டு இப்போ பசங்களை நம்ம என்ன பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இந்த PDF நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. டீச்சர்ஸ், இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.